Tamil YouTube உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் நாங்களோட காரமான ஒரு சாண்ட்விச் தான் இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரெட்டுகளை நான் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரெட்டெல்லாம் ஒரு பச்சை தன்மையாக இருக்குது. நாங்கள் டோஸ்ட் பண்ணி எடுத்து தான் இதை நாங்கள் பாவிக்கிறோம் உண்டு. இப்படியாக நான் இந்த ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். டோஸ்ட் பண்ணி எடுத்த ப்ரெட்டுக்கு நான் பட்டர் ஊசி கொண்டிருக்கிறேன். பட்டர் வந்து பூசினீங்கன்னு சொன்னால் தான் ப்ரெட் பீஸுகள் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஒட்டி கொடுக்கும், ஸ்டஃபிங் வெளியில் போகாது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரெட் பட்டர் பூசப்பட்டிருக்குது. இப்போ அதுக்கு மேலே ஒரு சில்லி பேஸ்ட் ஒன்று நான் கோட்டாக கொடுக்க போகிறேன். சில்லி பேஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயமும் பச்சை மிளகாய் கணக்கு இல்லை, ஒரு ஒன்றோ ரெண்டு பச்சை மிளகாய் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கேரி மிளகாய்ன்னு சொல்லுவாங்க, துண்டு மிளகாய், தனி மிளகாயும் நான் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஒயில் விட்டு அதை வதக்கி கடைசி இறக்கும் போது கொஞ்சம் மாசி துண்டுகள், மாசி கருவாடு கொஞ்சம் போட்டிங்கன்னு சொன்னால் மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வீட்டிலேயே நாங்கள் இதை செய்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எங்கள் எல்லா பிரெட் பீஸுக்கும் பட்டர் போட்டு இந்த சில்லி பேஸ்ட்டை கோட்டை கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஸ்கொயர் வடிவில் இருக்கிற இந்த சீஸுகள் இருக்குது. அந்த சீஸை நீங்கள் அந்த பிரெட்டுக்கு மேலே வச்சு அதை மூடி வெட்டும்போது நல்ல டேஸ்டான ஒரு சாண்ட்விச் உங்களுக்கு கிடைக்கும். சீஸ் வந்து குளிர் நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான ஒரு உணவு. உரைப்பு சாப்பிடக்குள்ள ஒரு பிள்ளைகள்னு சொன்னால் நீங்கள் இந்த சாண்ட்விச்சை செய்து கொடுக்கலாம். மிகவும் சுவையாக இருக்கும். சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். பிள்ளைகளுக்கு விருப்பமான ஷேப்பிலே நீங்கள் அந்த பிரெட் துண்டுகளை வெட்டி கொள்ளலாம். நான் ரெக்டாங்கிள் ஷேப்பிலே நான் வெட்டி கொண்டிருக்கிறேன். ரெக்டாங்கிள் ஷேப்பில் நீங்கள் வெட்டி கொள்ளலாம். வெட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் மிகவும் சுவையான ஒரு வித்தியாசமான காரமான ஒரு சீஸ் சாண்ட்விச் உங்களுக்கு ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சாண்ட்விச் ரெடி ஆகிட்டுது. வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமென்று நான் நினைக்கிறேன். வீடியோ பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமர்த்தி கொண்டீங்கன்னு சொன்னால் தொடர்ந்தும் நாங்கள் போடுகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for your watching.